வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். திருவனந்தபுரம் பத்மநாபசாமி கோயில் பற்றி உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் நடந்து வருகின்றன. அந்த கடவுளுக்கு நெற்றி பொட்டாக வைக்கப்பட்டு வந்த 8 டைமண்ட் பொட்டுகள் காணாமல் போய்விட்டன, அதாவது திருட்டு போய்விட்டன. அதற்கு FIR பதிவு செய்யப்பட்டு திருடர்கள் யார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கோயிலுக்கு அடியில் சுரங்கங்களில் புதையல்களாக ஏராளமான விலை உயர்ந்த நகைகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு அவைகள் கணக்கெடுக்கப்பட்டு வருகின்றன. இதில் ஒரு புதையல் சுரங்கத்தை மட்டும் திறக்கவே கூடாது, அது தெய்வ குற்றமாகிவிடும் என்று கோயில் நிர்வாகத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் அரசர் குடும்பம் உச்சநீதிமன்றத்தில் கூறியிருக்கிறது. இதை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஏற்கவில்லை. எப்படி தெய்வ குற்றமாகிவிடும்? அந்த சுரங்கத்துக்குள் எவ்வளவு நகைகள் இருக்கிறது என்பதை கணக்கெடுத்து வெளிப்படையாக அறிவிப்பதில் என்ன தவறு? அது எப்படி தெய்வ குற்றமாகிவிடும் என்று உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது. இதைத்தான் பெரியார் இயக்கங்களும் பகுத்தறிவாளர்களும் பல பிரச்சனைகளில் கேள்விகளாக எழுப்புகிறார்கள். இந்து முன்னணிகளும் சங் பரிவார்களும் இது தெய்வ நிந்தனை என்று துள்ளி குதிக்கிறார்கள். இப்போது உச்சநீதிமன்றமே அந்த கேள்வியை எழுப்பியிருப்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.